நம்ம மல்லி ஒரு புது அவதாரம் எடுத்திருக்காங்க. என்னடா சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி வந்துட்டு எப்படியாவது ரேணுகாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்காக ஒரு புது அவதாரம் எடுத்திருக்காங்க. அது என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் லாஸ்ட் வரையும் பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெரியும். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி எல்லாம் உண்மை தெரிஞ்சுக்கிறாங்க. ஆமாங்க, நம்மளோட மனோகர் வந்து கால் பண்ணி விஜய் கிட்ட நம்ம சந்தேகப்பட்டது உண்மைதான் மாப்பிள்ள, அது நம்ம ரேணுகா தான், இந்த மாதிரி நடந்திருக்குன்னு எல்லா விஷயத்தையும் சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே விஜய் ஷாக் ஆகி அழுறாருங்க. உடனே மல்லி அந்த டைம்ல வந்து அவங்க கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு, ஏன் இப்போ இப்படி அழுறீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட உடனே அது உண்மையிலேயே ரேணுகா தான், இந்த மாதிரி தான் நடந்துச்சு மல்லின்னு சொல்ல, மல்லி உடனே தேம்பி தேம்பி அழுறாங்க. அழுந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பாத்ரூம்ல போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அழுறாங்க. ஏன் ஆண்டவனே எனக்கு மட்டும் இவ்வளோ கொடுமை கஷ்டம் எல்லாத்தையும் கொடுக்குறேன், நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன், நான் ஒரே ஒரு வாழ்க்கை நிம்மதியாக வாழணும்னு தானே கேட்டேன், அதை கூட கொடுக்க மாட்டியா, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுறாங்க. இப்படி ஒரு பக்கம் அழுந்துட்டு இருந்து அவங்க யோசிக்கிறாங்க, நம்ம ஒதுங்கிட்டு பேசாம ரேணுகா அக்காவுக்கு அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை கொடுக்கறது தான் நல்லது, நம்ம இப்போ தூர போறதா நல்லதுன்னு சொல்லிட்டு நம்மளோட மல்லி அவங்களுக்கு அவங்களே சமாதானப்படுத்திக்கிட்டு வீட்டை விட்டு போறாங்க. ஆனா இந்த எந்த விஷயமும் நம்ம விஜய்க்கு தெரியாதுங்க. ஆமாங்க, என்னடா சொல்றேன்னு கேக்குறீங்களா? நம்ம விஜய்க்கு எந்த விஷயமும் தெரியாது. இது எல்லாமே நம்ம மல்லி முழுக்க முழுக்க அவங்க சொன்ன சுவைய நினைவோட எடுத்த ஒரு முடிவுங்க. அப்படி என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியாவது ரேணுகா அக்காவை காப்பாற்றணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சு அவங்க வெளியிலேருந்து ஒருத்தங்கிட்ட உதவி கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த கூட்டத்துக்குள்ள போனோம்னா நம்மளும் பிச்சைக்காரங்க மாதிரியே வேஷம் போட்டு போயிடணும், இத்தனை மணிக்கு ஒரு வேன் வரும், ஓகேவா, சாயந்தரம் ஏழு மணிக்கு ஒரு வேன் வரும், அந்த வேன்ல ஏறிட்டா நம்ம அவங்க இருக்கிற அந்த இடத்துக்கு போயிடலாம், அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒன்றுக்குள்ள ஒன்றா உள்ள நம்ம போயிட்டு உள்ள என்ன நடக்குது ஏது நடக்குது எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்து பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே நம்ம மல்லியோ சரிக்கா அப்படியே பண்ணிடலாம், நான் என்ன பண்ணணும் மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க, நீ ஒரு பழைய அழுக்கு புடவை பார்க்க பிச்சைக்காரி மாதிரி கேவலமா இருக்கிற ஒரு புடவையை கட்டிட்டுங்க வா, அதுக்கப்புறம் நானும் அதே மாதிரி வேற ரெண்டு பேரும் உள்ள போவோம், அங்கே போயிட்டு எப்படியாவது ரேணுகாவை அங்கேருந்து கடத்தி காப்பாத்திடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே மல்லியும் ஓகே சொல்லிட்டு அதே மாதிரி வராங்க. அப்படிதாங்க வண்டியும் வருது, வண்டிலையும் ஏறுறாங்க, ரேணுகா இருக்கிற அந்த குடோனுக்கிட்டே போய் இறக்கி விடுறாங்க. குடோனுக்குள்ள போற அந்த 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 செகண்ட்ல தாங்க இந்த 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 எதிர்பார்க்காத ட்விஸ்ட் நடக்குது. என்னடா ட்விஸ்ட்னு கேக்குறீங்களா? நம்மளோட மல்லியையும் அவங்களோட ஃப்ரெண்டு உதவி பண்ணவங்க இருந்தாங்களே அவங்களையும் பாத்துடுறாங்க. அங்க இருக்கிற ஒரு சீப் லேடி, யார் அந்த சீப்புன்னு கேக்குறீங்களா? பிச்சைக்காரி சங்கத்தின் தலைவி ஜெய் ஹோ ஜெயக்கொடி அவ பாக்குறாங்க. ஜெயக்கொடி பார்த்துட்டு கேக்குறா, நில்லுங்க, யார் நீங்க, நீங்க ரெண்டு பேரும் புதுசா இருக்கீங்களா, என்ன பண்ணுவீங்கன்னு கேட்க, ஐயா எங்களை புதுசா வேலைக்கு சேர்த்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ அப்படியா, நீ கலெக்ஷன் எவ்வளவு வந்துச்சுன்னு கேட்க, இவ்வளவுதான் வந்துச்சுன்னு சொல்ல, நீங்களாம் தகுதியே இல்லை லாக்கி இல்லாத உங்களால எதுக்கு அவன் வேலைக்கு சேர்த்தான், நான் வரட்டும் பேசிக்கிறேன், போ போயிட்டு க சோறு கீறு சாப்பிடாதான், கஞ்சி கூழ அதை குடிச்சிட்டு மரியாதையே பாடுங்க, சாப்பாட்டுல கை வச்சுக்க கையை உடைச்சிருவ மாதிரி சொல்ல, ஜெயக்கொடிக்கு உண்மையிலே திமிரு அதிகம் தாங்க. எவ்வளோ தைரியம் தான் நம்ம மல்லியே சொல்லுவா. ராஜேஸ்வரியே தக்காளி ஜூஸ் போட்டாலும் நம்ம மல்லி அப்படி இருக்கிறப்ப ஜெயக்கொடி எல்லாம் ஏமாத்துறோம். அப்படியே கொடியை பிச்சு தூக்கி ரோட்ல வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இதனால ஜெயக்கொடி இப்படிலாம் பண்றதை பார்த்துட்டு அவங்க கான்ல உள்ள போயிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நம்ம விஜய்க்கு தெரிஞ்சா என்ன நடக்கும், ஏது நடக்கும் அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோல அப்லோட் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much my dear sweet lovely subscribers. ஆமாங்க, என்னடா இன்னைக்கு பாசமலை ரொம்ப பொலிறேன் கேட்குறீங்களா? இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. என்ன கேட்குறீங்களா? வானத்துல ஃப்ளைட்டு போகுது, ரோட்ல காரு போகுது, என் மனசு ஃபுல்லா மல்லி சீரியலா போகுது. நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்க?